சாம, ஒரே தலைவலியா இருக்குப்பா, கொஞ்சம் டீ போட்டு கொடுப்பா.
அம்மா பால் இல்லம்மா, நான் எப்படிம்மா டீ போடுவேன்?
பால் இல்லைன்னா என்னப்பா, வீட்டுல போய் கடையில போய் வாங்கிட்டு வந்து டீ போட்டு கொடுப்பா.
சரிம்மா, நாங்க போய் வாங்கிட்டு வரோம். தம்பி வாடா, நம்ம போய் வாங்கிட்டு வந்துடலாம்.
ஆ சரிண்ணே. அண்ணே அங்க பாருண்ணே, பால் கடை மூடி இருக்கு.
இந்த கடை மூடி இருந்தா என்ன தம்பி, வா நம்ம வேற கடையில போய் பால் வாங்கிட்டு வரலாம்.
ம் சரிங்கண்ணே. என்னண்ணே இந்த கடையும் மூடி இருக்கு, அப்ப நம்ம பால் எங்கண்ணா போய் வாங்குறது?
டேய் தம்பி அங்க பாருடா, எவ்வளவு பெரிய பால் கறக்குற பசுமாடு. இதுகிட்ட இருந்து நம்ம பால் கறந்துக்கலாம்.
அண்ணே அது கிட்ட போக வேணாம், அது பார்த்தாலே முற்ற மாடு மாதிரி இருக்கு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
தம்பி நீ சொல்ற மாதிரிலாம் அந்த மாடு இல்லடா, அது பார்க்கவே எவ்வளவு சாதுவா இருக்கு. அது நம்ம வீட்டுக்கு கூட்டு போய் பால் கறந்துக்கலாம். ஏ மாடே, நீ எங்க வீட்டுக்கு வந்து பால் கறந்து தரியா? அப்படி நீ வந்தானா உனக்கு குறுக்குறையா சாக்லேட் எல்லாம் நிறைய தருவோம்.
அண்ணே அந்த மாடு நம்மள முட்ட வருது, ஓடுண்ணே ஓடு.
ஐயோ இதுக்கு மேல முடியாது. ஏ தம்பி நில்லு. ஏ மாடு இங்க இருந்து போ, ஷூ ஷூ போ போ இங்க இருந்து போ.
என்ன இது, பால் வாங்கின்னு வரேன்னு போன பசங்க இவ்வளவு நேரம் ஆகி காணோம். இவங்க கடைக்கு போய் சாக்லேட் வாங்கி சாப்பிடறானுங்க போல இருக்குது, போய் பாப்போம்.
அம்மா தள்ளி போங்கம்மா, மாடு பின்னாடி வருது, தள்ளி போங்க.
ஏ சாம்தாலிஸ், அந்த மாடு ஏன் இந்த பக்கம் வருது? அந்த பக்கம் தட்டி விடுறா, அந்த பக்கம் தட்டி விடு.
ஐயோ.